அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் அகில உலக மக்களுக்கும் நேருவழி காட்டுவதற்காக ஏக இறைவனால் இறுதி தூதராக அனுப்பி வைக்கப்பட்ட நம் உயிரினும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த சங்கையான ரபீஉல் அவ்வல் மாதத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் இந்த சமுதாயத்திற்கு அவர்கள் எவ்வாறு தஅவா கொடுத்தார்கள், அழைப்பு கொடுத்தார்கள் என்பதை பற்றியும் நமக்கு மத்தியிலே ஞாபகம் ஊட்டுவதற்காக இது போன்ற கூட்டங்களை நெல்லை மாநகர புறநகர ஜமாஅத்துல் உலமா சபை தொடர்ந்து செய்து வருகின்றது. இது போன்ற கூட்டங்களுக்கு வருவதனால் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னவென்றால், மார்க்க விஷயங்கள்ல ஏதாவது ஒன்றையாவது நாம் கற்றுக்கொண்டு செல்ல வேண்டும். அதை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து நாம் செல்லும் இடங்களிலெல்லாம் இந்த மாதிரி ஒரு கூட்டத்துக்கு நாம் போன மார்க்க அறிஞர்கள் அந்த சட்டங்களை சொன்னார்கள் என்று அதை நாம் தஅவாவாக மக்கள் மன்றத்திலே எடுத்து வைக்க வேண்டும் என்பதை ஆரம்பமாக நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிரியப்படுவது எனக்கும் உங்களுக்கும் கட்டாய கடமை. கடமை இஸ்லாத்தினுடைய கடமைகள் 5 என்பதாக நாம் எண்ணிக்கொள்கின்றோம். ஆனால் உலக பொதுமறையாம் அல் குர்ஆனையும் ஹதீஸையும் நாம் திறந்து பார்த்தால் ஒரே காலகட்டத்தில் 5 சொன்னார்கள். அது அல்லாத எவ்வளவோ கடமைகள் நமக்கு இருக்கிறது. உறவினர்களை சேர்ந்து வாழ்வது, அண்டை வீட்டாரோடு இணக்கமாக வாழ்வது, மாற்று சமுதாய மக்களோடு இணக்கமாக வாழ்வது, இதுவெல்லாம் கடமை. அந்த வரிசையில அல்லாஹ்வை நேசிப்பதும் அல்லாஹ்வுடைய திருத்தூதரை நேசிப்பதும் அல்லாஹ்வுடைய பாதையிலே ஜிஹாது செய்வதை நேசிப்பதும் கடமை என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருக்குர்ஆனிலே ஒரு வசனத்தின் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுகின்றார். இன்றைக்கு பெருமானாரின் மீது நாங்கள் நேசம் வைக்கின்றோம் என்று வார்த்தையில் தான் சொல்கின்றோமே தவிர நம்முடைய வாழ்க்கையில வந்து பெருமானாருடைய நேசத்தின் அடையாளங்கள் ஒன்று ரெண்டு தான் காணப்படுகின்றதே தவிர மற்றதெல்லாம் பெருமானாருடைய சுன்னாவிற்கு மாற்றமான செயல்களாகத்தான் இன்றைக்கு காணப்படுகிறது. உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்வார்கள். புகாரி, முஸ்லிம் போன்ற நூல்கள்ல சஹீஹான செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. இப்ப ஐந்து நேர தொழுகைக்கு பாங்கு சொல்லப்படுகிறது. ஒரு காலகட்டத்தில் என்ன செய்வாங்கன்னா, இஸ்லாமியர்கள் பாங்கு சப்தம் கேட்டால் படுத்தவர்கள் எழுந்து உட்கார்ந்து கொள்வார்கள். தலையிலே ஏதாவது பெண்களாக இருந்தால் ஒரு துணியை போட்டுக் கொள்வார்கள். ஆண்கள் தொப்பியை போட்டுக் கொள்வார்கள். தொப்பி இல்லாத ஆண்கள் என்ன செய்வாங்க தெரியுமா? ஒரு குச்சி எடுத்து காதுல வச்சுக்கிடுவாங்க. குச்சி கிடைக்காத பட்சத்தில் ஒரு பீடியை கூட தூக்கி காதுல வச்சுக்கிடுவாங்க. இந்த மாதிரிலாம் ஒரு காலத்தில் நாம் வாழ்ந்தோம். இன்னும் ஒரு மணி சொல்ல போனால் கபராளிகள் எரிச்சு உட்கார்ந்துருவாங்க அப்படின்னு கூட சொன்னாங்க. அந்த அடிப்படையில பார்த்தா அப்ப கபர்ல யாருமே படுக்கவே முடியாது. ஏன்னா 24 மணி நேரமும் பாங்கு சப்தம் உலகளாவிய அளவிற்கு கேட்டுக்கொண்டேதான் இருக்கிறது. இதுவெல்லாம் மார்க்கம் சொல்லாத செய்திகள். ஆனா பாங்கு சொல்லப்பட்டால் நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கம் என்ன, அதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். காலங்காலமா 5 நேரம் கொண்டுகிட்டு இருக்கிறோம். 60 வயசு 70 வயசு தாண்டியாச்சு. பாங்கு சொல்லும் போது நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கம் என்ன, அதை கூட இந்த சமுதாயத்திலே தெரியாமல் இருந்தால் நம்மை விட நஷ்டவாளிகள் உலகத்தில் யாருமே கிடையாது. இன்ஷா அல்லாஹ் அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வர வேண்டும். நாம் எங்கு சென்றாலும் அதை நாம் எடுத்து சொல்ல வேண்டும். அந்த தௌஃபீக் அல்லாஹ் நமக்கு தருவானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இதா காலல் முஅத்தினு ஃபகூலு மிஸ்ல கால. ஒரு முஅத்தின் என்ன சொல்கிறாரோ அதை நீங்கள் திரும்பவும் சொல்லுங்கள். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் அக்பர் என்ன அர்த்தம்? அல்லாஹ் மிக பெரியவன் என்று நாம் சொல்வோம். அது தவறு. அல்லாஹ் தான் பெரியவன் அப்படி சொல்ல ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கிறது. அல்லாஹ் பெரியவன் என்று சொன்னால் இந்த அவர் பெரியவர், இவர் பெரியவர், அல்லாஹ்வும் பெரியவன் தான் அப்படிங்கிற அர்த்தம் வந்துவிடும். அல்லாஹ் மட்டும்தான் பெரியவன் என்று சொன்னால் உலகத்தில் வேற யாரும் பெரியவர்களே கிடையாது. அல்லாஹ் அக்பர் என்று 4 முறை சொல்லும் பொழுது அதை செவிமடுக்கக்கூடிய நானும் நீங்களும் கழிவறைகள் இல்லை என்றால், மனைவியோடு உறவு கொள்ளவில்லை என்றால், அவர் சொல்வதை போன்றே நாமும் அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர் என்று நாம் சொல்ல வேண்டும். அடுத்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று அவர் சொல்வாரேயானால் நாமும் அதை போன்றே சொல்ல வேண்டும். அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ், அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ் என்று சொல்வாரேயானால் நாமும் அவ்வாறே சொல்ல வேண்டும். ஹய்யா அலஸ் ஹய்யா அலல் ஃபலாஹ் என்று சொல்வாரேயானால் நாமும் ஹய்யா அலல் ஸலா ஹய்யா அலல் ஃபலாஹ் சொல்லிடக்கூடாது. ஏன்னா அதுக்கு அர்த்தம் என்ன? தொழுகையின் பக்கம் வாருங்கள், வெற்றியின் பக்கம் வாருங்கள், நமக்கு அழைப்பு கொடுக்கின்றார். நாம் அதை திரும்ப சொன்னா என்ன அர்த்தம்? போதையான நீ முதல்ல வான்னு அர்த்தம். அவர் நம்மளை கூப்பிட, நாம் அவரை கூப்பிடுறதா? அதனால ஹய்யா அலல் ஸலா ஹய்யா அலல் ஃபலாஹ் என்று கூறும் பொழுது அவர் கூப்பிட்ட உடனே நாம போயிட முடியாது. பாவத்தை விட்டும் மீறுவதாக இருந்தாலும், நன்மையின் மீது சக்தி கொள்வதாக இருந்தாலும் அல்லாஹ்வை கொண்டே தவிர அது நடக்கவே நடக்காது. ஒரு ஆள் தண்ணி அடிச்சுட்டு இருக்கிறார், 1000 பேர் கூப்பிட்டாலும் அல்லாஹ் நாடினால்தான் அவர் திரும்ப முடியும். ஒருவர் தொழுகை இல்லாமல் இருக்கின்றார், எத்தனை முறை தாவா செய்தாலும் கூட அல்லாஹ் நாடினால்தான் அவர் தொழுகை பக்கம் வர முடியும். அப்ப பாவத்தை விடுவதும் நன்மையின் மீது சக்தி கொள்வதும் அல்லாஹ்வை கொண்டே தவிர கிடையாது. இதனாலதான் ஹய்யா அலஸ் ஸலா, தொழுகையின் பக்கம் வாருங்கள், ஹய்யா அலல் ஃபலாஹ், வெற்றியின் பக்கம் வாருங்கள் என்று அழைக்கின்ற பொழுது நாம என்ன சொல்லணும்? லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். நாங்கள் நல்லா உட்கார்ந்திருக்கிறோம், தொழுகையின் பக்கம் நாங்கள் வருவதாக இருந்தால் அல்லாஹ் நாடினால் தான் வர முடியும் அப்படிங்கிற வார்த்தையை சொல்ல வேண்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அடுத்து அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், நாமும் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று சொல்ல வேண்டும். கடைசியாக லா இலாஹ இல்லல்லாஹ், நாமும் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்ல வேண்டும். பாங்குக்கு பதில் சொல்லியாச்சு. அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துஆவை கற்றுத் தந்தார்கள். அந்த துஆவை நாம் ஓத வேண்டும். பெரும்பாலான பள்ளிவாசல்கள்ல முன்னால் என்று பாங்கு சொல்றாங்க, பாங்கு துஆ ஓதுவதற்கு நேரமே கொடுக்கிறது இல்லை. உடனே மதியம் வந்து என்ன செய்வாங்க? காபத்து சொல்லிடுவார். அது தவறு. தவறு என்பதை நாம் சுட்டிக்காட்ட வேண்டும். பாங்கு சொல்லி முடிச்ச உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், என் மீது ஸலவாத்தை சொல்லுங்கள். ஹதீஸ்ல பதிவு செய்யப்படுகிறது. பாங்கு சொல்லி முடிச்ச உடனே ரசூலுல்லாஹ் மேல ஸலவாத்தை சொல்ல வேண்டும். சஹாபாக்கள் கேட்கிறாங்க, உங்க மீது நாங்கள் எப்படி ஸலவாத்தை சொல்வது? அப்பதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுப்பார்கள். கூலு அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத் அப்படின்னு நீங்கள் ஸலவாத்தை சொல்லுங்கள். மன் ஸல்லா அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி அஷ்ரா, என் மீது ஒருவர் ஒரு முறை ஸலவாத்தை சொன்னால் அவருக்கு அல்லாஹ் 10 ரஹ்மத்தை செய்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு அடுத்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தஅவத்தி தாம்மா வஸ்ஸலாத்தில் காயிமா ஆதி முஹம்மதன் அல் வஸீலத வல் ஃபதீலா வபஅஸ்ஹு மகாமன் மஹ்மூதன் அல்லதி வஅத்தா. அவ்வளவுதான் ஹதீஸ்ல இருக்கு. எந்த ஹதீஸ் கிரந்தங்களை திறந்து பார்த்தாலும் இந்த துஆ இப்படித்தான் இருக்கிறது. நாம் அதுக்கு பிறகு எக்ஸ்ட்ரா சில ஃபிட்டிங்லாம் சேர்த்து விட்டுருக்கிறோம். வர்சுக்னா ஷஃபாஅத்தஹு வ அவ்ரித்னா ஹவ்லஹு யௌமல் கியாமா இன்னக லா துக்லிஃபுல் மிஆத். இந்த வார்த்தைகள் ஹதீஸ்ல கிடையாது. பெருமானார் எதை கற்றுத் தந்தார்களோ அதோடு அந்த துஆவை நாம் நிறுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹும்ம இறைவா, ரப்ப ஹாதிஹி தஅவத்தி தாம்மா, பரிபூரணமான இந்த அழைப்பின் இறைவனே, வஸ்ஸலாத்தில் காயிமா, உலகம் உள்ளளவும் நிறைந்திருக்கக்கூடிய இந்த தொழுகையின் இறைவா. தொழுகை என்பது இன்னைக்கு நாளைக்கு மட்டுமா? அப்படி கிடையாது. நான் மௌத்தா போயிட்டா எனக்கு தொழுகை இல்லை. ஆனா உலகம் உள்ளளவும் 5 நேர தொழுகைகள் இருந்து கொண்டேதான் இருக்கும். அப்ப இந்த தொழுகையின் இறைவனே, ஆத்தி முஹம்மதன், எங்கள் நபி முஹம்மதுக்கு நீ கொடு, அல் வசீலா, வசீலாவை கொடு. வசீலானா என்ன அர்த்தம் தெரியுமா? சொர்க்கத்தில் உயர்ந்த பதவி அது ரசூலுல்லாஹ்வுக்கு மட்டும்தான் உருவாயிருச்சு. இருந்தாலும் ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னா, என் சமுதாயம் ஒரு நாளைக்கு 5 முறைகள் எனக்காக துவா செய்ய வேண்டும் பெருமானார் விரும்புகின்றார். அப்ப ஆத்தி முஹம்மதன் அல் வசீலா, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நீ வசீலாவை கொடு, வல் ஃபதீலா, இன்னும் அதிகமான சிறப்புகளை நீ கொடு அப்படின்னு சொல்லிட்டு வபஅஸ்ஹு மகாமன் மஹ்மூதா, மகாமை மஹ்மூதான்னு சொர்க்கத்துல ஒரு இடம் இருக்கு. அங்க நின்று கொண்டுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாவிகளுக்கெல்லாம் சிபாரிசு செய்து சொர்க்கத்திற்கு அனுப்பிக்கிட்டே இருப்பாங்க. அந்த இடத்தில் பெருமானாரை நீ எழுப்பு, அல்லதி வஅத்தா, பெருமானாருக்கு அல்லாஹ் வாக்களித்திருக்கின்றார். அப்ப நீ வாக்களித்த மகாமை மஹ்மூதாவில் பெருமானாரை நீ எழுப்பு, அவர்களுக்கு வசீலாவை கொடு, அவர்களுக்கு சிறப்பை கொடு என்று துவா செய்தால் அவருக்கு என்னுடைய சிபாரிசு கடமையாகிவிட்டது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். ஒரு காலகட்டத்துல பாங்கு சொன்ன மாதிரி வீட்டுல என்ன செய்வாங்க தெரியுமா? ரேடியோல பாட்டு ஓடுனா ரேடியோவை ஆஃப் பண்ணிடுவாங்க, டிவி எல்லாம் ஆஃப் பண்ணிடுவாங்க. அப்புறமா ஒரு காலம் வந்துச்சு, மியூட் பண்ணிடுவாங்க, சவுண்ட் மட்டும் இருக்காது, காட்சி ஓடிக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு அப்படி இல்லை, பாங்கு சத்தம் கேட்டா தொழுகைக்கு போறோம். அது ஏன் காதுல விழுவானு சவுண்ட கூட்டி வச்சிருக்கு. சைத்தான் இருக்கிற பாங்கு சொன்ன உடனே துர்வாடையை விட்டுக்கொண்டே பள்ளிவாசலை விட்டு வெளியேறுவாரா, ஹதீஸ்கள்ல பதிவு செய்யப்படுகிறது. அந்த ஷைத்தான் வெளியாகுவதை மற்ற மிருகங்கள், அதாவது மனிதன் அல்லாத மற்ற கால்நடைகள் கண்ணால் பார்க்கும். பாங்கு சொல்லும் போது சில இடங்களை பார்த்தா நாயெல்லாம் ஊளையிடும். ஏன் ஊளையிடுது? ஷைத்தானை அது பார்க்கிறது. அந்த ஆற்றலை நாய்களுக்கும் ஆடு மாடுகளுக்கும் பார்க்கின்ற தன்மையை கொடுத்திருக்கிறார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். ஆக அருமையானவர்களே, வந்தோம், ஒரு சட்டத்தை நாம் கேட்டோம், அதன்படி நாம் செயல்பட வேண்டும். நாம் கற்றதை கொண்டு நாம் அமல் செய்தால் நாம் கல்லாத கல்வி அல்லாஹ் நமக்கு கற்றுத் தருவார். எல்லாம் வல்ல இறைவன் மார்க்கத்தை அறிந்து அதன்படி செயல்படக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்புரிவானாக. வாய்ப்புக்கு நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.